இந்த 8ஆம் இடத்துக்கு சப்போர்ட்டாக 6ஆம் இடமும் 12ஆம் இடமும் அந்த 8ஆம் இடத்து அதிபதியுடன் சேர்ந்திருக்கும் பொழுது, இல்லை பரிவர்த்தனை ஆகி இருக்கும் பொழுது, இந்த திடீர் ராஜயோகம், இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது ஜனனகால ஜாதகத்தில் ஏற்படுகிறது. கோச்சாரத்திலும் இதே ரூல் தான். மேஷராசிக்கு என்ன ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் அப்படின்னா, 2 கிரகம் இவர்களுக்கு ரொம்பவும் பாசிட்டிவா இருக்கு இந்த 2026ல. இந்த ஏழரை சனியில ரொம்பவும் அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு இவர்களுக்கு நிறைய தோல்வியையும் அவமானத்திலையும் மொத்தமாக தூக்கி கொடுத்த இந்த சாட்டர்னுடைய ஒர்க்கு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சம் இந்த மார்ச் மாதம் வரைக்கும் தான். மேலும் அவர் 10ஆம் இடத்தை நோக்கி வருடத்தின் கடைசிக்குள் நவந்து வந்து விடுவார். அப்போ அந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், இதில் மகர ராகுவிற்கு நிகர ராகு கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடத்தின் ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்போ இந்த விபரீத ராஜயோகத்தினுடைய ரூலை எப்படி நம்ம மேஷராசிக்கு அப்ளை பண்ணலாம், ஒரு ஜாக்பாட், ஒரு புதையலுக்கு நிகரான யோகம் அப்படின்னா, பொதுவாக மேஷராசி தொடக்கத்தில், அதாவது வருடத்தின் தொடக்கத்தில் முருகன் வழிபாடு கைமேல் இவர்களுக்கு பலன் கொடுக்கும். லாபத்தை அள்ளி கொடுப்பதற்கு ராகு தயாராக இருப்பதனால் இவர்கள் வெள்ளிக்கிழமைகளில், ஞாயிற்றுக்கிழமைகளில், பௌர்ணமி, அஷ்டமி திதிகள்லாம் தொடர்ச்சியாக துர்கா, வாராகி, காளி இந்த மாதிரி அம்மன் வழிபாடு இவர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வருட கடைசி 2026இல் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். 2026 12 ராசிகளுக்கும் நாம் கொடுத்த பலன்கள் எல்லாரையும் நல்ல விதத்தில் போய் சென்றடைந்திருக்கிறது. ஆனால் எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, சார் எங்களுக்கு 2026ல் லக் இருக்கா, நாங்கள் மேலும் ஜெயிக்க முடியுமா, எங்களுக்கு விபரீத ராஜ யோகம் இருக்கிறதா, அதாவது ஒரு ஜாக்பாட் புதையலுக்கு நிகரான யோகம் எங்கே இருக்கிறது, நாம் அதனை ஆக்டிவேட் செய்ய முடியுமா? இப்போ எல்லா பக்கமும் மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது. நம்மால் மழையை நிப்பாட்ட முடியாது. ஆனால் கையில் ஒரு கொடையை எடுத்துக்கொண்டு நாம் போகும் பொழுது நம்மை பாதுகாத்து கொள்கிறோம். அதை போல் நம்மை மேலும் மெருகேற்றிக் கொள்வதற்கு, நம்மை மேலும் பாதுகாத்து கொள்வதற்கு, மேலும் மேலும் நாம் பலவிதமான வெற்றிகளை பெறுவதற்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன பயிற்சி செய்ய வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு நல்ல குரல் வளம் இருக்கிறது, குரல் வளம் மட்டும் போதுமா? அதை வைத்து ஒரு பாடல் பாட முடியாது. ஆரோகணம்னா என்ன, அவரோகணம்னா என்ன, என்ன ஸ்ருதி, என்ன ஸ்கேல் என்பதற்குண்டான பயிற்சியை அவர் எடுக்க வேண்டும். ஒருத்தருக்கு உடல் வாட்டம், உடல் பலம் நன்றாக இருக்கிறது, ஆனால் முறையான ஒரு உடற்பயிற்சி இருந்தால்தான் அந்த நபர் ஒரு வீரனாக, ஒரு பராக்கிரமம் நிறைந்த மனிதனாக மாற முடியும். அதை போல் இந்த அதிர்ஷ்டத்தையும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது அதனையும் நாம் பயிற்சி செய்ய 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 திடீரென்று நமக்கு அந்த ஒரு விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். அவ்வாறு அது ஏற்பட்டு விட்டால் பிறகு உங்களது வளர்ச்சியை யாராலையும் நிறுத்தவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. இந்த விபரீத ராஜயோகம் உங்களது ராசிக்கு எங்கே இருக்கிறது? இந்த 2026 நாம் அதனை எவ்வாறு ஆக்டிவேட் செய்வது? முதலில் மேஷ ராசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது எங்கிருந்து வருகிறது? அதாவது ஜனனகால ஜாதகத்துக்கும் கோச்சார கிரகநிலைகளுக்கும் ரூல் ஒன்று தான், ஒரே ரூல் தான். பொதுவாக இந்த 8ஆம் இடம் சொல்லக்கூடிய இந்த வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, அவமானம், தீராத நோய்கள், தீராத தொல்லைகள், இதெல்லாம் நாம் இந்த 8ஆம் இடத்திலிருந்து எடுப்போம். ஆனால் நாம் எதிர்பாராத விபரீத ராஜயோகம், அதாவது நம் கண்களுக்கு தெரியாத ஒரு திடீர் ராஜயோகமும் இந்த 8ஆம் இடத்திலிருந்து தான் நாம் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விளக்கம். இந்த 8ஆம் இடத்துக்கு சப்போர்ட்டாக 6ஆம் இடமும் 12ஆம் இடமும் அந்த 8ஆம் இடத்து அதிபதியுடன் சேர்ந்திருக்கும் பொழுது, இல்லை பரிவர்த்தனை ஆகியிருக்கும் பொழுது இந்த திடீர் ராஜயோகம், இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது ஜனனகால ஜாதகத்தில் ஏற்படுகிறது. கோச்சாரத்திலும் இதே ரூல் தான். மேஷ ராசிக்கு என்ன ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் அப்படின்னா, 2 கிரகம் இவர்களுக்கு ரொம்பவும் பாசிட்டிவாக இருக்கு இந்த 2026ல. ஒன்று 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, ரெண்டாவது இவர்களுக்கு 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த குரு பகவான். பிறகு வருடத்தின் கடைசியில் அவர் அதிசாரம் பெற்று ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வந்து அவர் ராசியை பார்க்க போகிறார். இந்த ஏழரை சனியில ரொம்பவும் அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு இவர்களுக்கு நிறைய தோல்வியையும் அவமானத்திலையும் மொத்தமாக தூக்கி கொடுத்த இந்த சாட்டனுடைய ஒர்க்கு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சம் இந்த மார்ச் மாதம் வரைக்கும் தான். ஏன்னா மார்ச் மாதம் ஒரு 20 தேதிக்குள் இந்த ராகு கேதுவின் பிடிக்குள் அனைத்து கிரகங்களுமே அடங்கிவிடும். அப்போ சாட்டான் அப்படிங்கிற ஒரு கிரகம் டீஆக்டிவேட் ஆகிவிடும். அப்போ இவர்களுக்கு கெடுதல் கொடுக்கக்கூடிய அந்த 7.5 சாட்டானுடைய நெகட்டிவ்ஸ் நீர்த்து போய்விடும்.
பாசிட்டிவ் எஃபெக்டை கொடுக்கக்கூடிய அந்த ராகுவும் குருவும் இவர்களுக்கு மேலும் மேலும் இயற்கையாகவே நன்றாக லாபத்தையும் வெற்றியையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அந்த இருள் கிரகம் ராகுவிற்கு குருவின் ஒரு ஒளிவட்டம், ஒளி பார்வையை பெற்று மிளிரப் போகிறது. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் இவர்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி, தொழில் லாபம். மேலும் அவர் 10ஆம் இடத்தை நோக்கி வருடத்தின் கடைசிக்குள் நவந்து வந்து விடுவார். அப்போ அந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், இதில் மகர ராகுவிற்கு நிகர ராகு கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடத்தின் ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்போ இந்த விபரீத ராஜயோகத்தினுடைய ரூலை வந்து எப்படி நம்ம மேஷராசிக்கு அப்ளை பண்ணலாம்? ஒரு ஜாக்பாட், ஒரு புதையலுக்கு நிகரான யோகம் அப்படின்னா 6, 8, 12, அதில் 8ஆம் இடத்தின் அதிபதி செவ்வாய், அவர் யாருடன் வருடத்தின் தொடக்கத்தில் சேர்ந்திருக்கிறார் அப்படின்னா 6ஆம் அதிபதி புதனுடன் சேர்ந்திருக்கிறார். அதையும் தவிர இவர் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டர்னால் பார்க்கப்படுகிறார். 12ஆம் அதிபதி குருவால் பார்க்கப்படுகிறார். வருடத்தின் தொடக்கத்தில் இவர்களுக்கு மார்ஸ் அப்படிங்கிற பிளானட் தனுர் ராசியில் 8, 6 அதிபதிகளின் கூட்டணியாக 12ஆம் இடத்து அதிபதியான குருவின் பார்வையை பெற்று, மேலும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டர்னாலும் பார்க்கப்படுகிறார். பிறகு இந்த செவ்வாய் அப்படிங்கிற மார்ஸ் இவர்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், இவர்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம் என்ற அமைப்பில் வருகிறது. ஸோ ஓப்பனிங்கே இவர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது. ஒருவேளை உங்களது ஜனனகால ஜாதகத்தில் இந்த விபரீத ராஜயோகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதனை எதிர்பார்த்து காத்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒருவேளை எங்களது ஜனனகால ஜாதகத்தில் இந்த விபரீத ராஜயோகம் இல்லை அப்படின்னா வருத்தப்பட வேணாம். கோச்சாரத்தில் இது ஒரு சூப்பர் டூப்பர் பீரியட் என்று எடுத்துக்கொள்ளலாம். பிறகு செவ்வாய் லாபத்துக்கு வந்து ராகுவின் பிடியில் சிக்கினாலும் 11ஆம் இடத்தில் இந்த ராகு என்ற கிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். தொழிலை, வருமானத்தை, லாபத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரபஞ்ச விதியில் வந்து அமருகிறார். இது வந்து மேஷராசிக்கு பார்த்தோம்னா கண்டிப்பாக இது ஒரு பெரிய சக்சஸை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இவர்களை சுருட்டின அந்த 7.5 சாட்டர்னை மொத்தமாக ராகுவும் கேதுவும் சுருட்ட போகிறார்கள். பிறகு ஜூன் மாதத்தில் குரு பகவான் கடகத்துக்கு வந்து சாட்டானை சுருட்டப் போகிறார். வருடத்தின் கடைசியில் குரு பகவான் சிம்மத்துக்கு வந்து உங்களது ராசியை பார்க்க போகிறார். ஸோ எப்படி பார்த்தாலும் எங்களுக்கு அந்த 7.5 சாட்டானுடைய பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத 0.01% கூட மேஷராசிக்காரர்கள் மனதளவிலிருந்து கிளியர் பண்ணி விடலாம். வருடத்தின் தொடக்கம் அவர்களுக்கு பிரமாதமான ஜாக் பாயிண்ட். ஏன்னா புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த எல்லா கிரகங்களுமே பாக்கியத்தில் வந்து பாக்யாதிபதியால் பார்க்கப்பட்டு பிறகு தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் உச்சமடைந்து பஞ்சமகா புருஷ யோகமாக வருகிறது. அப்போ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விபரீத ராஜயோகம் வருடத்தின் தொடக்கத்திலேயே நடந்துவிடும். சார், நீங்க சொன்னது எனக்கு நன்றாக புரிந்து விட்டது. இப்போ ஒருவேளை உங்களுக்கு இந்த விஷயம் புரியவில்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த லாபத்தை நீங்கள் ஆக்டிவேட் செய்வதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. 11ஆம் இடம் லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் ராகுவுக்குண்டான ஒரு கோமேதக கல்லை அணிந்து கொள்ளலாம். உங்களுக்கு பாக்கியத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும்ங்கிற கட்டாயத்தில் குரு பகவான் இருக்கிறார். அவர் பாக்கியாதிபதி. அவர் உங்களுக்கு கேந்திரத்தில் உச்சமடைய போகிறார் பஞ்சமகா புருஷ யோகத்தில். இது அமலா யோகம். அப்போ அந்த குரு பகவானை நீங்கள் எப்படி மேலும் ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னா அவருக்குண்டான ஒரு மஞ்சள் புஷ்பராக ரத்தினத்தை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். அது ஒரு கோல்டு ரிங்கில் ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரில் நீங்கள் அணிந்து கொள்ளலாம். இது ரெண்டுமே உங்களுக்கு நன்றாக தூக்கி கொடுக்கும். ப்ரொவைடட் நீங்கள் அந்த எல்லோ சஃபயரை அணியும் பொழுது உங்களுடைய தேதியிலேயோ வருட மாத கூட்டு எண்லேயோ நம்பர் 6 இல்லாமல் இருந்தால் அது உங்களுக்கு ஒரு ரொம்பவும் எஃபெக்டிவாக இருக்கும். இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை செவ்வாய் கொடுக்க போகிறார். ஒருவேளை உங்கள் டேட் ஆஃப் பர்த்லேயோ இல்லை தேதி மாத வருட கூட்டு எண்லேயோ நம்பர் 2 இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த பவளத்தை அணிந்து கொள்ளும் பொழுது, குறிப்பாக இந்த இண்டஸ்ட்ரீஸ் வைத்திருப்பது, ஃபேக்ட்ரி வைத்திருப்பது, மேலும் மேலும் இந்த மெடிக்கல் ஃபார்மசூட்டிக்கல் லைனில் இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நன்றாக எஃபெக்டிவாக இருக்கும். நிறைய உடல் உபாதைகளிலிருந்து ரொம்பவும் சிம்பிளாகவும் ரொம்பவும் ஈஸியாகவும் வெளிவர முடியும். பொதுவாக மேஷராசி தொடக்கத்தில், அதாவது வருடத்தின் தொடக்கத்தில் முருகன் வழிபாடு கைமேல் இவர்களுக்கு பலன் கொடுக்கும்.
லாபத்தை அள்ளி கொடுப்பதற்கு ராகு தயாராக இருப்பதனால் இவர்கள் வெள்ளிக்கிழமைகளில், ஞாயிற்றுக்கிழமைகளில், பௌர்ணமி, அஷ்டமி திதிகள்லாம் தொடர்ச்சியாக துர்கா, வாராகி, காளி இந்த மாதிரி அம்மன் வழிபாடு இவர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இதையும் தவிர மகான்கள் வழிபாடு நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் ரொம்பவும் சாதகமான ஒரு இடத்திலிருந்து இன்னொரு சாதகமான இடத்துக்கு வரப்போகிறார். ஒருவேளை மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக வரக்கூடிய தாயார் வழிபாடு. எல்லா பெருமாள் கோயில்லையுமே தாயார் சன்னதி உண்டு. இல்லைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதி, ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதி, திருப்பதிக்கு கீழே இருக்கக்கூடிய திருச்சானூர் அலமேலு மங்கா சன்னதி, இந்த மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் அம்பாள் வழிபாடு உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய அந்த முக்கியமான விஷயங்களில் இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், குறிப்பாக இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம்லாம் உங்களுக்கு உங்களுடைய ஜென்மராசி உங்களுக்கு 5ஆம் இடம், உங்களுக்கு 9ஆம் இடத்தில் வரும். இப்போ இந்த 5, 9 இதெல்லாமே உங்கள் பூர்வ புண்ணியம் பாக்கியத்தை மேலும் தூக்கி கொடுக்கக்கூடியது. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அந்த முக்கியமான விஷயங்களை தொடங்குவது. உங்களுடைய 6வது நட்சத்திரம், அந்த ராகுவோடைய நட்சத்திரம் உங்களுக்கு மிதுனத்திலும், உங்களுக்கு துலா ராசியிலும், உங்களுக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பராசியிலும் வரும். இப்போ 11ஆம் இடம் எங்களுக்கு பாதகஸ்தானம் தானே சார் அப்படின்னு நீங்கள் சொன்னால், இந்த 11ஆம் இடத்துக்கு குருவின் பார்வை இருக்கிறது. ஸோ வியாபாரம், வெற்றி, வெளிநாட்டு பயணம், புது கான்செப்டு, புது ப்ராடக்டு, இதையெல்லாம் எதிர்பார்த்து நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக திருமணம் போன்ற விஷயங்களுக்காக நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நினைத்த விஷயங்கள் எங்களுக்கு நன்றாக நடக்க வேண்டும், அதில் ஒரு வெற்றி வேண்டும், வேக வேகமாக நாங்கள் வளர வேண்டும், நல்ல ஒரு ராஜ யோகத்தை நாங்கள் பெற வேண்டும் அப்படின்னா இப்பொழுது நான் சொன்ன இந்த ராகுவின் நட்சத்திரங்கள் உங்களுக்கு நன்றாக தூக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த குரு செவ்வாய் கூட்டணி உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இது எந்தெந்த விஷயங்களில் ஏற்படும் அந்த புதையல் ஜாக்பாட்டுக்கு நிகரான யோகம் அப்படின்னா, செவ்வாய் குறி காட்டக்கூடிய அந்த பூமி இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், குரு குறி காட்டக்கூடிய கோல்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ப்ரெஷியஸ் மெட்டல்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய அன்றாட தேவைக்கு நாம் உபயோகிக்கக்கூடிய மெட்டல்ஸ் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு புதையல் ஜாக்பாட்டுக்கு நிகரான ராஜயோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு முத்திரை பதிக்க முடியும், நிகரற்ற வெற்றியை கண்டிப்பாக அடைய முடியும். மேஷராசியில நம்ம சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தோம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நமக்கு சம்பத்து தாரையாக வரும். அப்போது சிவ வழிபாடு பௌர்ணமி திதிகளில் பண்ணும் பொழுது, இல்லைன்னா பிரதோஷத்தில் பிரதான சிவன் கோயிலில் போய் சிவனை வழிபாடு செய்வது, இதெல்லாமே பார்த்தோம்னா அந்தந்த நட்சத்திரத்தில் நம்ம பண்ணும் பொழுது இதெல்லாமே நமக்கு 5வது ராசியாகவும் 9வது ராசியாகவும் வரும். இந்த 5ஆம் இடம்ங்கிறதே நமக்கு பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அப்போது டீஃபால்ட்டாகவே இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு எலிவேட் ஆகும், நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். இதே மாதிரி இந்த பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 6வது நட்சத்திரம்னு பார்த்தோம்னா குருவுடைய நட்சத்திரம் உங்களுக்கு 6வது நட்சத்திரமாக வரும். அப்போ அந்த குருவை நீங்கள் பலப்படுத்துவதற்கு அந்த புனர்பூசம், விசாகம், அதே மாதிரி புரட்டாதி நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி, 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திரம் உங்களுக்கு 10, 11ஆம் வீடுகளில், அதாவது உபஜயஸ்தானங்களில் இந்த 10, 11 எல்லாமே உபஜயத்தில் வரக்கூடியது. இந்த விசாகம்ங்கிறது உங்களுக்கு மெயினாக 7ஆம் வீட்டிலும் 8ஆம் வீட்டிலும் வரும். அப்போது இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஜெயம், ஜெயம்னா வெற்றி, நிகரற்ற லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ மேஷ ராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களாக இருந்தால் இவர்களுக்கு அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது சம்பத்து தாரையாக வரும். இப்போ ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் மகாவிஷ்ணு வழிபாடு, அம்மன் வழிபாடு, அதுவும் பௌர்ணமி திதிகளில் வந்தால் இந்த வழிபாடுகள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விபரீத ராஜ யோகத்தை, சம்பத்து தாரையை ஆக்டிவேட் செய்துவிடும். ஏன்னா இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்லாம் நமக்கு 5வது ராசியாகவும் 9வது ராசியாகவும் வருவதனால் நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ இந்த சாட்டனுடைய பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், அனுஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உங்களுடைய வெற்றி பயணத்தையும் லாப பயணத்தையும் தொடங்கினால் டீஃபால்ட்டாக உங்களுக்கு ஒரு நிகரற்ற லாபம் அப்படிங்கிறது ஏற்படும். இது நாட்களில் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு உங்களுடைய வெற்றிக்கும் லாபத்துக்கும் கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.